ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். மீனராசி நண்பர்களுக்கு அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன். மீனராசிக்காரங்களுக்கு ஜனவரி மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஜனவரி மாதத்தில் எந்தெந்த கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஜனவரி 5ஆம் தேதி புதன் தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். விருச்சிகத்தில் இருக்கிற புதன் ஜனவரி 5ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 15ஆம் தேதி சூரியன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது தனுசு ராசியில் இருக்கிற சூரிய பகவான் ஜனவரி 15ஆம் தேதி மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 22ஆம் தேதி செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். கடக ராசியில் வக்கர கதியில் இருக்கிற செவ்வாய் பகவான் ரிவேர்ஸில் போய் மிதுன ராசிக்கு ஜனவரி 22ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 25ஆம் தேதி புதன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். 2 டைம் பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 5ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஜனவரி 25ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் ஜனவரி 29ஆம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதாவது கும்பராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஜனவரி 29ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கே உச்சபலம் அடைவார். இதுதான் ஜனவரி மாத கிரக பெயர்ச்சிகள். சரி, மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மீன ராசிக்காரங்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் முதல் பகுதின்னு சொல்லக்கூடிய விரயச்சனி ஸ்டார்ட் ஆகி நடந்துட்டு இருக்குது. உபகிரகம்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சனி பகவான் கூட இணையறதுனால ஏழரை சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறையறக்குண்டான ஒரு அமைப்பு உண்டு ஜனவரி மாதத்தில். உங்கள் ராசி ஏதாவது சுபகிரகம் பார்க்குதா பாவகிரகம் பார்க்குதானா, எந்த ஒரு சுபகிரகம் பார்க்கல, எந்த ஒரு பாவகிரகம் பார்க்கல. ராகு பகவான் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு தான் பிரம்மாண்ட கிரகம். அவர் ஜென்ம ராசிக்குள்ளே இருக்கிறதுனால ஆசைகள் எல்லாமே பெரிய அளவில் இருக்கும். மாற்று இனம் மாற்று மொழி பேசுகிறவங்களோட ஒரு தொடர்பு ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு உண்டு. சரி, இப்போ உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியில தான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். 3ஆம் இடத்துல உங்கள் ராசி அதிபதி இருக்கிறதுனால 3ஆம் இட விஷயங்கள் எல்லாமே நல்ல முறையில் ஆக்டிவேட் ஆகும். 3ஆம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா, முயற்சி ஸ்தானம் சொல்லக்கூடியது தான் வந்து மூன்றாம் இடம். அப்புறம் மனோதைரியத்தை குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான். இளைய சகோதர சகோதரிகளை வந்து குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான். அப்புறம் பத்திரம், டாக்குமெண்ட்ஸு, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அப்புறம் பயணங்களை வந்து குறிக்கிறதும் வந்து மூன்றாம் இடம் தான். அப்படிங்கும்போது இது சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். முயற்சிகள் வந்து எடுப்பீங்க. எந்த ஒரு விஷயத்த முயற்சிகள் வந்து நடக்குதோ இல்லையா, ஆனால் ஏதாவது ஒரு முயற்சி வந்து பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஒரு இடத்துல வந்து இருக்க முடியாது, ஏதாவது ஒரு அலைச்சலை வந்து கொடுத்துட்டே இருக்கும். மூன்றாம் இடம் அப்படிங்கிறது பயணங்களை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும், ஒரு இடத்துலையே உட்கார விடாது. அப்புறம் அண்டை வீட்டாருடைய சப்போர்ட்டு கிடைக்கிறது, ஒருத்தங்களுடைய சப்போர்ட்டு கிடைக்கணும்னாலே மூன்றாம் இடம் வந்து சம்மந்தப்படணும். அப்படிங்கும்போது உங்கள் ராசி அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ஒருத்தங்களுடைய சப்போர்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ராசிக்கு வந்து தனாதிபதி பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல பலமிழந்து வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். அப்படிங்கும்போது தனாதிபதி, குடும்பாதிபதி, வாக்குஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் வக்கரகதியில் பலமிழந்து இருக்கிறதுனால குடுக்கல் வாங்கலில் வந்து கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக செய்கிறது வந்து சிறப்பு. குடும்பத்தில் இருக்கிற நபர்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிறது வந்து நல்லது. ஏன்னா குடும்பாதிபதி வந்து கொஞ்சம் பாதிக்கப்படும் போது குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து வர்றதுக்குண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால பேச்சுவார்த்தையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கிறது வந்து நன்மை. அதுக்கப்புறம் அவரே வந்து ஒன்பதாம் அதிபதியாக இருக்கிறதுனாலையும் பாக்கியாதிபதியாக இருக்கிறதுனால அவர் வந்து பலம் இழந்து வக்கரகதியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால தந்தை ஒன்பதாம் அதிபதி தான் வந்து தந்தையை குறிக்கிறது, குருநாதரை குறிக்கிறது, பயணங்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம், உயர் கல்வியை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த அதிபதி வந்து வக்கரகதியில் வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறதுனால தந்தைக்கு வந்து சிறு பாதிப்பு ஏதாவது உடல் ரீதியாக வந்து வரலாம். தந்தைக்கும் உங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதனால் உடல் ரீதியாக ஏதாவது சின்ன தொந்தரவுனாலும் உடனே வந்து மருத்துவ உதவியை நாடுறது வந்து சிறப்பு. பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மீன ராசிக்காரங்களுக்கு வந்து சுகாதிபதி ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடம்னு சொல்லக்கூடிய உச்ச கேந்திரத்துக்கு வந்து வர்றார். எப்போ வர்றார்? ஜனவரி 5ஆம் தேதி வந்து பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல புதன் வந்து தன்னுடைய ஏழாம் பார்வையாக வந்து நான்காம் வீட்டை வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். நான்காம் இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா கல்வி சார்ந்த விஷயங்கள், வீடு, வண்டி, வாகனங்கள் சார்ந்த விஷயங்கள், தாயாருடைய உடல் ஆரோக்கிய விஷயங்கள் எல்லாமே வந்து நான்காம் இடம்தான். நான்காம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல முறையில் வந்து நடக்கும். ஒரு சில பேர் வந்து வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு மாற்றுவாங்க, வீடு மாற்றோன்னு நினச்சிட்டு இருப்பாங்க, நல்ல வீடு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. அது எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து அமையறக்குண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. தாயார் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கல்வி சார்ந்த விஷயத்துலேயும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் வந்து நடக்கும். ஏழாம் இடத்துல கேது இருக்கிறது சின்ன மைனஸ் அப்படின்னாலுமே அவர் குருவுடைய பார்வையில் இருக்கிறதுனால பெரிய அளவில் வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து பிரச்சனைகள் வந்து இருக்காது. கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது கருத்து வேறுபாடுகள் வந்தாலுமே அது நிலையாக இருக்காது. குருவுடைய பார்வை இருக்கிறதுனால 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து உச்ச கேந்திரஸ்தானம் சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு வர்றதுனால திருமணம் சார்ந்த விஷயங்கள், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்துல எல்லாமே வந்து ஒரு நன்மையான பலன்கள் வந்து நடக்கும். மீன ராசிக்காரங்க வந்து திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண பேச்சு எடுக்கிறது, ஆல்ரெடி வரன் பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த வரன் பார்க்கறதுக்காக போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. வரன் பார்த்துட்டு இருக்கிற மீனராசிக்காரங்களுக்கு வந்து அந்த வரன் அமைஞ்சு திருமணம் வந்து நல்ல முறையில் கைகூடுறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு எல்லாமே வந்து சிறப்பாக வந்து ஏற்படும். அந்த அதிபதி வந்து பலமாக இருக்கும்போது அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் வந்து ஆக்டிவேட் ஆகும். அவங்க ராசிக்கு வந்து பாசிட்டிவான பலன் என்ன அப்படின்னா, 3ஆம் அதிபதி 8ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 12ல் வந்து மறைகிறார். எதிர்பாராத பிரச்சனைகளை சந்திக்கிறது, எதிர்பாராத வம்புல போய் மாற்றுறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே இருக்காது. திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு விரைய செலவு நடக்கிறது, இந்த மாதிரி எல்லாம் இருக்காது. ஏன்னா 8ஆம் அதிபதி வந்து 12ல் மறையும் போது அந்த பலனை வந்து நடக்கும். இந்த மீன ராசிக்காரங்க வந்து இந்த உத்தட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ராகு வந்து அந்த நட்சத்திரத்தில் தான் வந்து பயணம் பண்ணிகிட்டு இருக்கிறார். ஆல்ரெடி வேறு உங்களுக்கு ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து ஆல்ரெடி வந்து உங்களுக்கு விரயச்சனி நடந்துட்டு இருக்கிறதுனாலையுமே உத்தட்டாதி நட்சத்திரத்தில் தான் வந்து ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா தேவையில்லாத ஆசை வார்த்தைகளை கூறுவாங்க. வாங்க தொழில் பண்ணி பெரிய அளவில் வந்து முதலீடு போட்டு நம்ம தொழில் ஆரம்பிக்கலாம், அதை பண்ணலாம் இதை பண்ணலான்னு வந்து யாரோ ஒருத்தர் வந்து சொல்லுவாங்க. யார் பேச்சையாவது கேட்டுட்டு பணத்தை கொண்டு போய் முதலீடு செஞ்சீங்கன்னா அதை எடுக்கிறது வந்து ரொம்ப சிக்கலில் போய் மாட்டிக்கும். அதனால் எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது வந்து சிறப்பு. உத்தியோகம் பார்க்குறவங்களுக்கு வந்து அந்த வேலை செய்கிற இடத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வரலாம். மேல் அதிகாரிகள் மூலிமா ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. எதையுமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். தேவையில்லாத குழப்பம் அடையாமல் இருந்தீங்கனாலே போதும். ஏன்னா சந்திரன் வந்து மனோகாரகன் அப்படிங்கிறதுனால ராகு வரும்போது அதை பண்ணிடலாம் இதை பண்ணிடலாம்னு மனசுக்குள்ளே வந்து தேவையில்லாத குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரு நிலையாக வந்து மனசு இருக்காது. அதனால மனசை வந்து கொஞ்சம் கண்ட்ரோலாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீனராசிக்காரங்க வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள் தான். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினீங்கனாலும் உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும். விஷயங்கள் நல்ல விஷயத்துக்கு வந்து இந்த 3 நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் வந்து எப்போ வருது அப்படின்னா ஜனவரி 20ஆம் தேதி மாலை 7 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. அது எப்போ முடியுது அப்படின்னா ஜனவரி 21ஆம் தேதி இரவு 11 மணிக்கு தான் வந்து முடியுது. சந்திராஷ்டம டைம் நடக்கும்போது நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. இறை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து மீனராசிக்காரங்க வந்து உத்தட்டாதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 2ஆம் தேதி, 11ஆம் தேதி, 20ஆம் தேதி, இந்த நாட்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சாதகமான பலனை வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நாட்கள். அப்படிங்கும்போது அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலும் உங்களுக்கு சாதகமான பலனே வந்து நடக்கும். அதனால் நல்ல விஷயத்துக்கு வந்து இந்த 3 நாட்களை வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் எப்போ வருது அப்படின்னா ஜனவரி 22ஆம் தேதி இரவு 1 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஆரம்பிக்குது. ஜனவரி 23ஆம் தேதி இரவு 2 மணிக்கு தான் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டமம் வந்து முடிவடையுது. அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டையுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. இறை வழிபாடு பண்ணிவிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது சிறப்பு. அடுத்தவங்க பிரச்சனைகளை வந்து தலையீடு செய்யாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். அதுக்கப்புறம் மீனராசிக்காரங்க வந்து ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 1ஆம் தேதி, 10ஆம் தேதி, 19ஆம் தேதி வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சாதகமான நாட்களாக வந்து இருக்கும். அந்த நாட்களை வந்து நீங்கள் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்திட்டீங்கன்னா நல்ல ஒரு யோகத்தை வந்து கொடுக்கும். அந்த நாளில் வந்து நீங்கள் எந்த விஷயத்தை தொடங்கினாலுமே வந்து உங்களுக்கு சாதகமான பலனாகவே வந்து நடக்கும். நல்ல விஷயத்துக்கு வந்து பயன்படுத்திக்கங்க. உங்களுக்கு சந்திராஷ்டம நாள் அப்படின்னு பார்க்கும்போது ஜனவரி 23ஆம் தேதி இரவு 2 மணிக்கு வந்து சந்திராஷ்டமம் ஆரம்பிக்குது. இது எப்போ முடிவடையுது அப்படின்னா ஜனவரி 24ஆம் தேதி அதிகாலை 5 மணிக்கு வந்து அந்த சந்திராஷ்டமம் வந்து முடிவடையுது. அதனால் அந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் யாருக்கிட்டேயுமே வந்து ஆர்குமெண்ட்டோ வாக்குவாதமோ செய்யாதீங்க. இறை வழிபாடு பண்ணிட்டு நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருக்கிறது வந்து சிறப்பு. அந்த நேரத்தில் எந்த ஒரு முக்கிய முடிவுகளும் வந்து எடுக்காதீங்க. அடுத்தவங்க பிரச்சனையில் தலையீடு பண்ணாமல் இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மை அளிக்கும். மீனராசிக்காரங்களுக்கு வந்து ஏழரை சனிங்கிற அமைப்பில் வந்து விரயச்சனி வந்து நடந்துட்டு இருக்கிறதுனால நீங்கள் புரட்டாதி நட்சத்திரம், உத்தட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் வந்து பிறந்திருப்பீங்க. உங்கள் நட்சத்திர நாட்கள் வந்து 27 நாளைக்கு ஒரு டைம் வந்து வரும். அந்த நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு வந்து நீங்கள் திருநள்ளாறு போய் சனீஸ்வர பகவானை வந்து மனமுருகி வேண்டிட்டு வர்றது வந்து உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். வீட்டுக்கு அருகாமையில் உடல் ஊனமுற்றவங்க, துப்புரவு பணியாளர்களுக்கு எல்லாமே வந்து உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சுட்டு வாங்க. சனி பகவானால் ஏற்படக்கூடிய அந்த கெடு பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும்னு சொல்லி மீண்டும் வேறொரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.